ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்ன பதிவுன்னா, இப்போ வந்து நாளன்னைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை புரட்டாசி ஒன்று ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? யாரெல்லாம் புரட்டாசி விரதம் இருப்பேன்றீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நாங்கள் வந்து இருந்துகிட்ருக்கோம் புரட்டாசி விரதம். இது எல்லாமே என்னோடய அனுபவத்தில் சொல்கிறது தான். ஏன்னா நான் அதை விரதம் இருந்து அனுபவித்து அதனோட பலனை வந்து நான் எனக்கு முழுசாக கிடச்சதுனால இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக புரட்டாசியில் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. அது முழுக்க முழுக்க என்னோடய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பக்தி ஆன்மீகம் அதை தாண்டி நம்ம உடம்புக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். எல்லா உணவிலிருந்தும் ஒவ்வொரு விதத்தில் நம்ம வந்து நம்மளோட நம்மளோட உள்ளே இருக்கிற ஆர்கனுக்கு கண்டிப்பாக நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதில் ஒரு வகை தான் நம்ம முன்னோர்கள் சொன்னோன்னா சொல்லி வச்சுட்டு போன இந்த புரட்டாசி விரதம். கண்டிப்பாக எல்லாருமே இருந்தே ஆகணும். நான் சொல்கிறது நம்பிக்கை இருக்கிறவங்க இருந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முழு பலன் நமக்கு கிடைக்கும். உடல் ரீதியாகவும் கிடைக்கும், மன ரீதியாகவும் கிடைக்கும், நம்ம ஆரோக்கியமும் கூடி வரும். அதுக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த மாதம் வந்து நமக்கு முழுசாக பலன் தரக்கூடிய புரட்டாசி விரதம் கண்டிப்பாக இருக்கலாம். இப்போ அந்த விரதம் வந்து எப்படி இருக்கலான்றதை நான் சொல்கிறேன். புரட்டாசி ஒன்றாந்தேதி குடும்பமாக இரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் இருக்கிற மாதிரி இருந்தால் எல்லாருமே தலை குளிச்சிருங்க. தலை குளிச்சுட்டு அன்றைக்கி காலையில் பூஜை ரூமில் உங்கள் வீட்டில் எந்த பெருமாள் படம் இருக்கோ அந்த படத்துக்கு முன்னாடி நின்று, பெருமாளே உனக்காக இந்த ஒரு மாதம் நான் வந்து அசைவம் தவிர்த்து, அதாவது நான்வெஜ்ஜை தவிர்த்து நான் உனக்காக விரதம் இருக்க போகிறேன். கண்டிப்பாக எங்கள் மனசில் வந்து நீங்கள் எங்கள் மனசில் வந்து நீங்கள் நின்று அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமாளை வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் நாம் செய்ய வேண்டியது, உங்கள் வீட்டில் ஒரு ஒரு டம்ளரில் நம்ம தீர்த்தம் வச்சிடலாம். அதாவது நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு டம்ளரில் எடுத்து வச்சு அதில் ஒரே ஒரு துளசி போட்டு வச்சுடுங்க. தினமும் வைக்கணும். அந்த புரட்டாசி முடிகிற வரைக்கும் நம்ம துளசி தீர்த்தம் வச்சோம்னாக்கா கண்டிப்பாக கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் பெருமாள் கண்டிப்பாக நமக்கு வந்து நித்திய பலன் கொடுப்பாரு. இது முழுக்க முழுக்க நாங்கள் அனுபவித்த உண்மையை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் நமக்கு வந்து இந்த பண கஷ்டம் வருது இல்லைங்களா, ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு மீறிய ஒரு நிறைய செலவு வரும். அந்த செலவு வரும்போது அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு நமக்கு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நம்ம முன்னாடியே இந்த பெருமாள்கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சு இந்த ஒரு மாதம் அவருக்காக நம்மளோட உணவில் அந்த அசைவ உணவை தவிர்த்துட்டு நம்ம விரதம் இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக நமக்காக ஒரு ஆன்மா வந்து இந்த அளவுக்கு பூஜிக்கிறாங்க. தன்னோட சா சாப்பாடை நம்ம விட்டு கொடுத்துட்டு இருக்கிற அந்த விரதத்துக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலைலாம் வருது பார்த்திங்களா, அது வந்து கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம பெருமாள் வந்து உதவி பண்ணுவார். நீங்கள் நிச்சயம் நம்பிக்கையோடு இந்த விரதத்தை கடைப்பிடிங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே சாப்பிட்டுட்டே தான் இருக்கோம். வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றவங்க இருக்காங்க, தினமும் சாப்பிட்றவங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதத்தில் ஒரே ஒரு மாதம் நாலே வாரம்தான். வார கணக்கில் சாப்பிட்றவங்களுக்கு நாலே வாரம், நான் நாலு வாரம் கடந்துட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி நாலு வாரன்றது சீக்கிரம் போயிடும். ரொம்ப ரொம்ப லாங் ப்ராசஸ்லாம் வராது. புரட்டாசி விரதம் எடுக்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இருந்தாலும் போக போக நமக்கு அந்த ஃபீலே வர நித்தமும் புரட்டாசி விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு மனசில் முடிவு பண்ணிட்டிங்கன்னா நமக்கு அந்த நான்வெஜ்ஜு ஸ்மெல்லும் நமக்கு தோணாது, அது சாப்பிட்ணுன்னு தோணாது. ஏன்னா நம்ம உள் உள்ளுக்க நம்ம வச்சுக்கிட்டோம், பகவானை வந்து உள்ளே நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நமக்கு நம்ம பக்கத்துலேயே சாப்பிட்டு இருந்தாங்கன்னா கூட நமக்கு அந்த ஒரு ஃபீலே வராது. இதை அனுபவிக்கும் போது உங்களுக்கு அந்த ஃபீலிங் கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, மனுஷனாக பிறந்துட்டோம், கடவுள் இருக்காருன்றது உண்மை. நம்புகிறவங்களுக்கு அது உண்மை, நம்பாதவங்களுக்கு நம்ம வந்து புரிய வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவருக்காக ஒரு மாதம் நம்ம சாப்பிடாத இருக்கிறதுனால நமக்கு ஒன்று எந்த வகையிலும் நமக்கு எந்த கெடுதலும் வரப்போகிறதில்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கும் அதை சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளோ அழகாக ஒரு ஆன்மீகத்தோடு சேர்ந்த ஒரு அறிவியலை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி இந்த இந்த மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடாதீங்க, சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜீரண கோளாறு வரும், அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற ஆர்கனுக்கெலாம் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்றத மறைமுகமாக ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் வந்து நம்மளோட மறையக்கூடாது, நம்ம குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதை வந்து நம்ம தான் பழக்கம் பண்ணி விடணும். அது வேறு யாரும், நான் எப்பயும் சொல்கிறது ஒன்று தான், நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளை தவிர வேற வேற யாராவது வந்து சொல்லி கொடுத்துடுவாங்களா? சொல்லி கொடுத்தாலும் அந்த குழந்தைங்க அதை ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் அம்மான்ற ஒரு அம்மா தான் எல்லாமே, அம்மா தான் சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி ஆன்மீக ஆன்மீக நம்புகிறவங்களுக்கு ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கலாம். இப்போ அறிவியல் பூர்வமாக தெரிஞ்சவங்களும் இதை எடுத்துக்கலாம். அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒரு மாதம் நான்வெஜ்ஜு சாப்பிடாதீங்க. அது கடவுளுக்காக நினச்சாலும் சரி, இல்லை நம்ம உடம்புக்காக நினச்சாலும் சரி, கண்டிப்பாக ஒரு மாற்றம் வந்தே தீரும். நம்ம குடும்பத்திலே பாருங்கள், நம்ம அசைவம் தவிர்த்துட்டு நம்ம பெருமாளுக்காக விரதம் இருக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, பெருமாளுக்காக விரதம் இருக்கிறோம் நம்ம நினச்சிட்டாலே போதும், அவர் கண்டிப்பாக பலனை கொடுத்துருவார். அதை வந்து எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த புரட்டாசியில் நாலு சனிக்கிழமை வருது இல்லைங்களா? நான் சொல்கிற மாதிரி நீங்கள் முடிஞ்சால் இந்த இந்த மாதிரி பூஜை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 விசேஷமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை நம்ம ஏற்கனவே சாமியெல்லாம் கும்பிட்றதுக்காக வீடெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரெடியாக பூஜை பண்ணிவிடுவோம் வெள்ளிக்கிழமை. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி வீடு துடைக்க முடிஞ்சால் துடைக்கலாம், அப்படி இல்லைன்னா துடைக்க தேவையில்ல. நம்ம வந்து எப்பவும் போல் பெருமாளுக்கு வந்து வீட்டில் எல்லாரும் கண்டிப்பாக இந்த பெருமாள் விரதம் இருக்கிறவங்க தலைக்கு குளிச்சே ஆகணும். நாலு பேர் தான் இருப்பாங்க இப்போதைக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க குடும்பத்தில். எல்லாருமே தலைக்கு குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு கடையில் போனீங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு துளசி வாங்கிட்டு வந்து வச்சு பெருமாள் படத்துக்கு போட்டு, அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச ஒரு தயிர் சாதமாக, கண்டிப்பாக தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும் பெருமாளுக்கு. அதனால் நீங்கள் வந்து தயிர் சாதம் பண்ணி வச்சுருங்க. ஒரு வெத்தலை பாக்கு பழம், தயிர் சாதம், இது மட்டுமே போதும். ஃபஸ்ட்டு சனிக்கிழமை இந்த மாதிரி செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் மாவிளக்கு, ரெண்டு மாவிளக்கு போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த பெருமாள் வந்துக்கு நமக்கு பலன் கொடுத்தே ஆகுவார், அது மாற்றமே கிடையாது. ரெண்டு மாவிளக்கு போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதில் முக்கியமான விஷயமே, நம்ம அந்த கோவிந்தான்ற அந்த நாம வந்து கோவிந்தா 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 அப்படின்னு ஒரு அஞ்சாறு தடவை குடும்பமாக சொல்லி பாருங்களேன். அந்த பூஜை ரூமு, நம்ம இருக்கிற வீடு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம என்ன தான் பல வகையான நெய்வேத்தியம் வச்சு நம்ம மணி ஆட்டி சாமி கும்பிட்றதை விட நம்ம சொல்கிற இந்த கோவிந்தா நாமம் அந்த வீடே ரொம்ப மங்களமாக மங்களகரமாக ஆகிடும். இது நான் நான் கண்ட உண்மைன்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு சனிக்கிழமை. ரெண்டாவது சனிக்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னா லெமன் சாதம் செய்யலாம். சிம்பிள் தான், பெருமாளுக்கு ரொம்ப தடபுடலாக செய்யணும்னு அவசியமே இல்லை. ஆனால் இதில் என்ன ஒன்றுனா பச்சரிசியில் தான் செய்யணும். பச்சரிசி சாதம் தான் கண்டிப்பாக செய்யணும். அப்போ வந்து ஃபஸ்ட்டு சனிக்கிழமை நம்ம தயிர் சாதம் செஞ்சிடறோம். ரெண்டாவது சனிக்கிழமை லெமன் சாதம். அதே மாதிரி ஒரு ஒரு முழம் துளசி, ஒரு துளசி தீர்த்தம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு பழம், ஒரு நெய்வேத்தியம், நம்ம லெமன் சாதம், அதுக்கப்புறம் மாவிளக்கு. இது வரைக்குமே போதும் பெருமாளை கும்பிடுறதுக்கு. அந்த கோவிந்தான்ற நாமத்தை மட்டும் மறந்துடாதீங்க. நல்லா சத்தமாக சொல்லுங்கள். இதில் என்ன இருக்குது, நம்ம என்ன வேறு யார் பேரையா சொல்லி கூட போகிறோம், பகவான் பேரை சொல்ல போகிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்படி நம்ம விநாயகர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் அவர் அப்படியே மண் மண் ரூபத்தில் வருவார். மண்ணால் செஞ்ச அந்த விநாயகர் வீட்டுக்கு வந்து எப்படி ஒரு மேக்னெட் வந்து நம்ம இரும்பெல்லாம் பார்த்தா இழுக்கிறதோ அந்த மாதிரி விநாயகர் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் அவரோட சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் இந்த புரட்டாசி விரதமும். பெருமாள் கிட்ட வந்து நம்ம ஆத்மார்த்தமாக கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லும் போது அவர் நம்ம உடம்புக்குள்ளே வந்து ஒரு கரண்ட்டு மாதிரி நமக்குள்ளே வந்துடுவார். வரும்போது ஒரு பாசிட்டிவிட்டி வந்துடும். பாசிட்டிவ் வந்துன்னா எல்லாமே சக்ஸஸ் தாங்க. நெகட்டிவே இல்லாமல் இருக்கிறது கஷ்டம். இருந்தாலும் பாசிட்டிவ் அதிகமாக இருந்தால் நம்ம லைஃப்பில் ஜெயிச்சிடலாம். அதனால் கண்டிப்பாக கோவிந்தான்ற நாம சொல்லிடணும். ரெண்டு சனிக்கிழமை முடிஞ்சுது. மூணாவது சனிக்கிழமை கொஞ்சம் ரொம்ப விசேஷமான சனிக்கிழமையாக கொண்டாடுவாங்க எங்கள் ஊர்களில். அது வந்து எப்படி செய்யணும்னா, எப்பவும் போல் துளசி மாலை, துளசி தீர்த்தம், நெய்வேத்தியத்துக்கு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு. அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி வந்து மூணாவது சனிக்கிழமை வந்து இனிப்பாக செய்யணும். அப்போ வந்து சக்கரை பொங்கல், பாயாசம், வடை, அதுக்கப்புறம் இது வரைக்கும் செஞ்சு படைக்கிறவங்க படைப்பாங்க. அப்படி இல்லைன்னா சாதம், சாம்பார், ஏழு வகையான காய் போட்டு பொரியல் பண்ணி பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக செஞ்சு படைப்பாங்க மூணாவது சனிக்கிழமை. இது அப்பயே வந்து மூணாவது சனிக்கிழமை வந்து அவரை உள்ளே கூட்டிகிட்டு வரணும். அதனால் நம்ம வாசல்லேருந்து ஏழு கற்பூரம், ஏழு மலையில் இருக்கிறார் இல்லையா அவர், அதனால் ஒவ்வொரு கற்பூரத்துக்கும் ஒவ்வொரு மலை கணக்கு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இப்போ ஏழு கற்பூரம் வச்சு நம்ம வெளியிலேருந்து பகவானை உள்ளே கூட்டிகிட்டு வரணும். ஒவ்வொரு கற்பூரம் வச்சு ஏற்றும் பொழுதும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும். அந்த மாதிரி ஏழு கற்பூரம் வச்சு தீபாராதனை பண்ணி அந்த மூணாவது சனிக்கிழமையை கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. நாலாவது சனிக்கிழமை நமக்கு என்ன நிறைய நெய்வேத்தியம் இருக்குது, இருந்தாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம வந்து சக்கரை பொங்கல் செஞ்சிட்டோம், லெமன் சாதம் செஞ்சிட்டோம், அப்புறம் தயிர் சாதம் செஞ்சிட்டோம். அடுத்தது என்ன, புளி சாதம் செய்யலாம். புளி சாதம் செய்யலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் சாதம் செய்யலாம். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சு இப்போ வந்து கடைசி சனிக்கிழமை கும்பிடும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி சொல்லி நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. பெருமாளே, இந்த ஒரு மாதம் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் உனக்கு நெய்வேத்தியம் செஞ்சு படையல் போட்டேன், இதில் ஏதாவது தப்பு குறை இருந்தால் என்னை மன்னிச்சிடு பகவானே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அஞ்சு நாலாவது சனிக்கிழமை நல்லா சத்தமாக கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு இ இதுக்கப்புறம் இந்த சனிக்கிழமையோடு நீங்கள் வந்து மலைக்கு போயிடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் இதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் எல்லாருக்கும் நல்லது ஒரு பலனை கொடுக்கணும் நாராயணா கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நாலாவது சனிக்கிழமையை கம்ப்ளீட் பண்ணிடணும். இந்த இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு திருப்பதி போகணுன்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அது வந்து நிறைய பேரால் முடியாது. எப்படியோ ஒரு தடங்கல் வந்துக்கிட்டே இருக்கும். நான்லாம் ரொம்ப அனுபவிச்சுக்கிறேன் அந்த விஷயத்தில். அப்போ நீங்கள் இந்த புரட்டாசி விரதம் இருந்தீங்கன்னா அடுத்த புரட்டாசிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நாள் பெருமாள் வந்து உங்களை கூப்பிடவே செய்வார். கண்டிப்பாக கூப்பிடுவார்.
ஏன்னா அவருக்கு வந்து அவர் அவரை நம்பி நம்ம அந்த பூஜைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா அவர் வந்து பலன் கொடுக்காம போக மாட்டார். அதனால் நீங்கள் நம்பிக்கையோட எல்லாம் இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு வகையில் நம்மளால் திருப்பதிக்கு போக முடியாது. இப்போ இந்த மாதிரி விரதம் இருந்தீங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வந்துடுவீங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த புரட்டாசிக்குள்ளே நீங்கள் திருப்பதி போயிட்டு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு கமெண்டை போட்டு விட்ருங்க. எனக்கும் நான் போட்ட பதிவுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். Okay, thank you, bye.